அதுதான் அந்த கேரக்டர் வந்து எனக்கு அந்த ரொம்ப பொருந்தி போனது. அதுக்காக தான். அதுதான் அவருடைய ஸ்டோரியை முழுக்க எடுத்துக்கிட்டு எப்படி சம்மந்தப்படுறாரு அப்படிங்கும்போது அந்த லக்கணத்தை நான் வந்து இவர் ரிஷப லக்கணம் தான், ரிஷப லக்கணம் தான் அவருக்கு ரொம்ப கரெக்டாக சூட் ஆகுங்கிறத நான் எடுத்துட்டேன். அது ஒரு பெரிய ஆராய்ச்சி வச்சுங்க. இப்போ நமக்கு இந்த ரிஷப லக்கணத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நபர் வந்து மகாபாரதத்தில் ஊர்வசி கேரக்டர் நம்ம எடுத்திருக்கோம்.
சரி சார், இப்போ அந்த ஊர்வசின்னு கேரக்டர் சொல்லிட்டீங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு.
ஓகே.
இவங்க இந்த மகாபாரதத்தில் எந்த பகுதியில் வராங்க, எதுக்காக நீங்கள் இவங்களை சூஸ் பண்ணீங்க?
நல்ல கேள்வி தான். என்ன காரணம்னா, கலை சம்பந்தமான துறைன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம கலைஞரில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அலங்கார பிரிய. இப்போ ஒரு நடிகைன்னா எப்படி இருப்பாங்க? நடிகை விடுங்க, கூத்தாடி வச்சுங்க, அவங்க வேஷம் போடும்போது எப்படி போடுறாங்க, தோற்றத்துக்கும் வெளிலே வரும்போது வேறு மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? அப்போது இந்த கலைத்துறை மேலே ரொம்ப அபரிதமான விருப்பம் உடையவங்க யாராக இருப்பாங்க கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபம் லக்னம் ரோஹிணி நட்சத்திர பகுதியில் பிறந்தவங்க இருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. ஏன்னா தினசரி அவங்களுக்கு புது புது வேஷங்கள் போடணும், மக்கள் பார்த்து பாராட்டணும், இதை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த ஊர்வசி கேரக்டர் வந்து உங்களுக்கு மகாபாரதத்தில் ஒரு 2 இடத்துல வரும். ஒன்று விஸ்வாமித்திரர் பகுதியில் ஒரு இடத்துல வருவாங்க. இன்னொன்று அர்ஜுனன் வந்து இந்திர சபைக்கு வரும்போது ஒரு சந்திப்பு நடக்கும். இந்த 2 இடத்துக்குள்ள சந்திப்பாங்க. இந்த இவங்க ஏன் இவ்வளோ முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க. இப்போ இந்த நாட்டிய தாரகைன்னு சொல்லக்கூடிய இந்திர சபையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் அப்படிங்கிறதுல இந்த ஊர்வசி, திலோத்தமை, ரம்பா மேனான்னு இந்த 4 பேர் இருக்காங்க.
ரம்பா, மேனகான்.
இந்த 4 பேருமே ஒரு விதமான திறமை உடையவங்க. அதில் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளாக இருக்காங்க ஊர்வசிங்கிறவங்க. மற்றவங்களால் முடியாத ஒரு விஷயங்களை இந்திரன் வந்து இவங்கள அனுப்பி தான் காரியத்தை சாதிக்கிறதுக்காக செயல்படக்கூடியவராக இருப்பார். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சூழ்நிலையை தன் வசப்படுத்தக்கூடியதாகவும் மற்றவங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடியவங்களாகவும் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப கரெக்டாக மற்றவங்களுக்கு சொல்லித்தரக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பு. இந்த ஊர்வசினுடைய கதாபாத்திரம் உங்களுக்கு மகாபாரதத்தில் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ அவங்க சூது விளாண்டாங்க இல்லைங்களா? சூது விளாண்டதுக்கு பிறகு 12 ஆண்டு வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞானவாசங்கிற ஒரு காலகட்டத்தில் இவங்க வரும்போது இப்போ கண்ணன் சொல்கிறார் அர்ஜுனன்ட்ட, அர்ஜுனா இந்த காலத்தை நீ வந்து வீண் பண்ணிடாத, இந்த 12 ஆண்டு வனவாசத்துக்கு பிறகு ஒரு வருஷம் அஞ்ஞானவாசத்துக்கு பிறகு நிச்சயமாக போர் தான் வரும். அப்படி போர் வரும்போது உனக்கு அஸ்திரங்கள் வேணும். ஆகையினால நீ அஸ்திரங்களை பெறுவதற்கு முயற்சி செய்ய. இதற்கு ஆலோசனை இந்திரன் என்ற கேளு, இந்திரன் உனக்கு இதற்கான ஆலோசனை சொல்வார்னு ஒன்று. இப்போ அர்ஜுனன் வந்து வனவாசத்துக்கு தான் வந்திருக்காங்க இல்லைங்களா, அதில் தவம் பண்ணதுக்கான போகிறான். இப்போ மற்ற நாள் வரும், சரி அர்ஜுனன் வந்து தவம் பண்ண போட்டோம் அப்படின்னு அவனை அர்ஜுனன் வந்து இவங்க தவம் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்துருவாங்க. அவர் அர்ஜுனன் தனியாக போய் தவம் நிலையில் இருப்பார். இப்போ இந்திரனை நோக்கி ஒரு கேட்டோம்னா அந்த மந்திரங்களை சொன்னோம்னா இந்திரன் வந்து, ஏன்னா தந்தை தானே அர்ஜுனனுக்கு இந்திரன், அதனால் வந்துடுவார். வந்தோடனே இந்த மாதிரி எனக்கு அஸ்திரங்கள் வேணும், அதற்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டோன்னே, நீ சிவனை நோக்கி தவம் செய், அவர் தான் இந்த அஸ்திரங்களுக்கெல்லாம் அதிபதி. அவர் சொன்னான்னா நீ எந்த அஸ்திரங்களை வேணாலும் பெற முடியும், அதனால் நீ சிவன்கிட்ட நீ தவம் செஞ்சு கேளு அப்படின்னோடனே இப்போ அர்ஜுனன் கடுமையான தவம் செஞ்சு சிவன் வருவார். சாதாரணமாக கொடுத்துருவாரா? அவர் பல பரிசோதனைகள்லாம் பண்ணுவார். அதெல்லாம் கதை நிறையா இருக்குது அர்ஜுனனுடைய அந்த இதில் இருக்குது. ஏன்னா பன்றி ரூபமெல்லாம் வருவார், அதெல்லாம் இது பண்ணுவாங்க, வேடனா வருவார், பல விஷயங்களும் நடக்குங்க. அதெல்லாம் முடிஞ்சு அர்ஜுனன் வந்து இந்த சிவன்கிட்ட அஸ்திரங்களுக்கான அனுமதியை பெற்றார். ஏன்னா அஸ்திரங்கள் தான் இங்கே இந்திரன்ட்ட இருக்குது, சிவன்கிட்ட இருக்குது. இப்போ சொன்னாக்க காடு மாதிரி வச்சுக்கலாம், ஐடி கார்டு மாதிரி, அவர் கேட்குறெல்லாம் கொடு அப்படிங்கிற மாதிரி. அது வந்தவுடனே இப்போ என்ன பண்ணுறோம், அர்ஜுனன் வந்து இந்த வாங்கின உடனே இப்போ இந்திரன் அழைக்கிற, இந்திரன்ட்டேருந்து உங்களுக்கு
விமானம், புஷ்பக விமானம் வருது.
புஷ்ப விமானம்னு சொல்லாமே, ஆமாம் வருது. இப்போ இந்திர சபைக்கு அர்ஜுனன் போகிறான். அவனை பொறுத்த இந்திரனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மகன் இருந்தாலும் அவனுக்கு ஒரு தவம் புரிஞ்சுட்டு வர்றான், ஒரு கடும் தவம் புரிஞ்சிருக்கான். அதனால் அவனை கொஞ்சம் மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்பலாம் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாரு, எல்லா விஷயங்களையும் பார்க்குறாரு, எல்லா விதமான சுகபோகங்களையும் அங்கே அனுபவிக்கிறான். அப்புறம் அர்ஜுனனுக்கு ஒரு காலகட்டத்தில் சலிப்பு வந்துடுது. இல்லை நான் எனக்கு போதும், சகோதரர்லாம் அங்கே வனவாசத்தில் இருக்காங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இரு இரு இந்த இறுதியாக இந்த நாட்டியத்தை நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அரங்கேற்றம் நடக்கும். அதில் இவர்கள்லாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர்களாக தான் உட்காந்துருப்பாங்க. யார்? ஊர்வசி, திலோத்தமை எல்லாருமே இருப்பாங்க. இப்போது நாட்டியம் நடக்கும். ரொம்ப அர்ஜுனன் வந்து ரொம்ப ரசித்து பார்த்தோன்னே உனக்கு நாட்டியம் ரொம்ப பிடிக்குது போல இருக்குன்னு இந்திரன் நினச்சிக்கிட்டு உடனே சித்திரசேனங்கிற ஒரு அந்த ஒரு இதுக்கு குருன்னு இருப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி அவங்கள்ட்ட போய் நீ கற்றுக்க அப்படின்னா இப்போ இந்த சித்திரசேனன்ட்ட போய் அர்ஜுனன் வந்து நாட்டியம் கற்றுக்கிறான். சித்திரசேனன் ரொம்ப நளினமானவன்.
அதாவது பெண்ணுக்கு பெண்ணே விரும்பக்கூடிய அளவுக்கு அவனுடைய நாட்டிய அசைவுகள் இருக்கும். அதனால தான் இந்திரன் என்ன பண்ணுறான், அவள்கிட்ட கற்றுக்கக்கூடியவளாக அனுப்புகிறான். இப்போ அர்ஜுனன் வந்து இந்த நாட்டியங்களை கற்றுக்கன்னா, இப்போ நாட்டியம் கற்றுக்கணுன்னா சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிற உடல் வாக்குங்கிறது வேறு. இவன் போர் செஞ்ச ஒரு வீரன், இவனுக்கு அந்த நெளிவு சுழிவில் வரணும்னா எவ்வளோ சிரமம் உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் அவன் கற்றுக் கொடுக்குறான். இதை வந்து ஊர்வசி வேடிக்கை பார்க்குறான். அர்ஜுனன் கற்றுக்க கற்றுக்க மிக குறுகிய காலத்தில் ரொம்ப எளிதாக இவ்வளோ நிலைகளை கற்றுக்கிறானே அப்படிங்கிற போது இந்த ஊர்வசிக்கு இப்போ அர்ஜுனன் மேலே காதல் வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை சார், இப்போது எனக்கு என்னென்னா, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தானே ஊர்வசி, அப்படி தான் நம்ம கணக்கு பண்ணிருக்கோம் இல்லைங்க.
ஆ ஆமாம். ம்
இவங்களுடைய இந்த கலைகள் மேலே தான் இருக்குமா, இல்லை இவங்களுடைய கல்வி எப்படி இருந்தது அப்போது, இல்லை இப்போ இருக்கிற நம்ம மக்களுக்கு இந்த கேரக்டர்களுக்கு எப்படி கல்வி இருக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு?
ஓ கேரக்டருக்கு வரும். கார்த்திகை மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. ஓகே ஓகே. இந்த இது சொல்லுவோம். இப்போ ராசியை வந்து என்ன சொல்கிறேன், லக்ன புள்ளி அதே தான். இப்போ ஒரு இந்த ராசியில் பிறந்திருக்காங்க, ரிஷப ராசி அப்படின்னாக்க கார்த்திகை மாதத்தில் பிறந்த 10ஆம் தேதிக்கு மேலே 23ஆம் தேதிக்குள்ளே பிறந்தவங்களுக்கு இது பொருந்துன்னு வச்சுக்கோங்க. இந்த ரோஹிணி நட்சத்திரங்கிறது இந்த ரிஷப லக்னத்துக்கு உச்சம் பெறக்கூடிய இடம் சந்திரனுக்கு. சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி, இது வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் அவர் சந்திரன். அதனால் பிறக்கும்போது இவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா சந்திர தசையில் தான் பிறந்திருக்காங்க. சந்திர தசை ரொம்ப சுகபோகமாக உங்களுக்கு அமையும். எத்தனை வருடம் மிச்சம் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை, ஆரம்ப வாழ்க்கை மிக மிக சொகுசாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விதமாக இருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை ஆரம்பிச்சிடும். செவ்வாய் திசை கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா 7 வருடம் இருக்குது செவ்வாய் திசை. அப்போது இந்த ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்த நபரை திடீர்னு ஸ்கூலில் கொண்டு போய் கட்டுப்பாடுகள் ஆகிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடுவாங்க. ஒரு 5 வயசு, 6 வயசு, ஒரு 7 வயசு அப்படிங்கும்போதெல்லாம் எங்கே இந்த 1வது 2வது இந்த பொசிஷன் தானே போவாங்க.
ஆமாம்,
அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 7th 8th முடிக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கோப்பான பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ராகுதசை இவங்க ஆரம்பிக்க, ராகுதசை இவங்களுக்கு லைஃப் டோட்டல் சேஞ்ச் ஆகிக்கும், மாறுபடும். அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் எது புதுசோ அதை கற்றுக்குவாங்க. இந்த மியூசிக் கற்றுக்கிறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நாட்டியம் கற்றுக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி லைஃபே அவங்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ கல்விங்கிறது நவீனமான கல்வி படிக்கக்கூடியவங்க எல்லாம். இப்போ மருத்துவம் பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் நவீனமானது எதுவோ அதை படிப்பாங்க. இப்போ வேறு டெக்னாலஜி சம்பந்தமாக புதுமையாக என்ன வருதோ அதை படிக்க முடியும். அந்த காலகட்டத்தில் எது புதுமையானதோ அதெல்லாம் நடக்கும்.
நல்லா உயர்கல்வியும் நல்லா படிப்பாங்க. அப்போ
ஸோ நல்லா இருக்கும். ராகதசைங்கும் போது அவங்களுக்கு உயர்கல்விலாம் டாப் பொசிஷன் அவங்களுக்கு. அதில் என்னென்னு கேட்டால் அந்த காலகட்டத்தில் எது புதுசு அதை ஈஸியாக வந்து அவங்களால எடுத்துக்க முடியும். கல்வி வந்து இவங்களுக்கு சிறப்பு தான்.
விசித்திரமான வேலைகளை தேர்ந்தெடுக்கிறது, புதுமையான வேலைகளை தேர்ந்தெடுக்கிறது, டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த கல்வி நிலை உயர்கல்வியெல்லாம் டாப் பொசிஷன் தான். லைஃபே மாறும், ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அதற்கு பிறகு குருதசை வரும். குருதசை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தான் கொடுங்க. ஏன்னா 11ஆம் இடத்ததி அவங்களுக்கு, 8ஆம் இடத்ததிபதி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சனி திசை. இது எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இருந்த மாதிரியாக இருக்காது லைஃபுங்க. இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியாக போகிற மாதிரி போகும் லைஃப் உங்களுக்கு, அதிக சிரமம் இல்லாமல். சொன்னேன் இல்லைங்களா, உள்ளர ஒன்று இருந்தாலும் வெளியே தெரியாத மாதிரி காமிச்சுக்குவாங்க. ரொம்ப கஷ்டமான படிப்பாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக கையாளுற மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. அதனால் கல்வி ஒன்றும் அவங்களுக்கு தேக்க நிலை இல்லை,
கல்வி தடையும் இல்லை.
தடையும் கிடையாது. விரும்புகிறன்ற வரைக்கும் விரும்பிய படிப்பை படிக்கலாம் அவங்க. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அமையும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம், பெஸ்ட்டு அவங்களுக்கு. சந்திரன் உச்ச வீடு அப்படிங்கிறனால கார்த்திகைக்கு உச்ச வீடு கிடையாது, கார்த்திகைக்கு மேசந்தான் உச்ச வீடு உங்களுக்கு. ரிஷபத்துக்கு ரோகிணி வந்து உச்ச வீடு. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மேசம் முதல் கடகம் வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, சரமண்டலம்னே பேர் இந்த ராசிகளுக்கு. இந்த 4 மற்ற 8 ராசிகளை விட இந்த 4 ராசிகளுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்திரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், குரு ஆகிய 3 கிரகங்கள் இந்த 4 ராசிக்குள்ளே உச்சம். மேசத்தில் சூரியன் உச்சம், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், கடகத்தில் குரு உச்சம். இது வந்து சர லக்னம்னு பேர். இந்த நாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரமண்டலம்னு சொல்லுவாங்க. 3 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். இப்போ மேசம் முதல் கடகம் வரைக்கும் இருக்கிறது ஒரு மண்டலம். அதுக்கப்புறம் ஸ்திர மண்டலங்கிறது சிம்மம் முதல் விருச்சிகம் வரை இருக்கிறது. உபய மண்டலங்கிறது தனுசுலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கிறது. இந்த மூன்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த 9 கிரகங்களுக்கு இந்த 27 நட்சத்திரத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, 3 3 நட்சத்திரங்களை பிரித்து கொடுத்துருப்பாங்க. அந்த 9 நட்சத்திரங்கள் ஒரு மண்டலத்தினுடைய இருக்கிற மாதிரியே 3 மண்டலங்களுக்கும் அதே தான் நட்சத்திர அதிபதியாக வரும். இப்போ அஸ்வினிக்கு கேது அதிபதினா மகத்துக்கும் கேது அதிபதி சிரமண்டலத்தில், உபய மண்டலமான தனுசில் மூலத்துக்கும் கேது அதிபதி. இந்த மாதிரியாக இந்த நட்சத்திரங்கள் இந்த 9 கிரகங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கும். அதில் இந்த மண்டலங்களாக 3 மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க. அதில் சரமண்டலம், சிரமண்டலம், உபயமண்டலம். சரமண்டலங்கிறது உங்களுக்கு 100% சக்ஸஸ் லைஃப், 100% நீங்கள் வெற்றி அடையக்கூடியவர்கள். இந்த 4 ராசியில் பிறக்கிறவங்களுக்கு லக்னமாக எடுக்கிறவங்க மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த 4 ராசியில் பிறக்கிறவங்க சரமண்டலத்தை பிறந்திருக்காங்கன்னா அவங்க நினச்சதை 100% அடைவாங்க அப்படின்னு இருக்குது. அதற்கு பிறகு சிரமண்டலம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு சிம்மத்துலேருந்து விருச்சிகம் வரைக்கும் இருக்கிறவங்க.
போராட்ட குணங்கள் எவ்வளோ இருந்தாலும் முயற்சியில் வந்து ஒரு 60% தான் அவங்க வெற்றி அடைவாங்க, 40% வெற்றி அடைய மாட்டாங்க. உபய மண்டலம்னு சொல்லக்கூடிய தனுசுட்டு மீனங்கிறது அது ரொம்ப குறைவு, ஒரு 40% தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியாக ஒரு மண்டலத்தில் பிறக்கிறது மூலமாகவே ஒருத்தருடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஆகையினால தான் இப்போ இந்த மேசம் முதல் கடகம் வரைக்கிறது சரமண்டலம்னு சொன்னாக்க இங்கே பிறக்கக்கூடியவர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான நபர்கள், நினச்சதை வெற்றி அடையக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து உங்களுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரங்கிறது ஒரு சிறப்பான இடம். ஏன்னா உச்சம் பெறக்கூடிய இடங்கிறதுனால மற்ற இதுக்கு சொல்கிற மாதிரி இதுக்கு சொல்லிட முடியாது, அவ்வளோ இருக்குது. அதனால் கல்வியிலேருந்து எல்லா விஷயத்திலும் வந்து உங்களுக்கு இந்த பகுதியில் பிறக்கிறவங்க கஷ்டங்கிறது குறைந்த காலம் மட்டும்தான், ஒரு 7 வருடங்கள் தான் சொல்லலாம்
அதிகபட்சம்.
அதிகபட்சம். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் அவங்களுடைய வாழ்வில் சிறப்பாகப்படும். அது தக்க வச்சுக்கணும் அவங்க. அதுக்கு நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லைங்களா, ஒருத்தரை ஏறினதுக்கப்புறம் அவர் இறங்கவே இல்லைங்களே கடைசி வரைக்கும். அந்த மாதிரியாக உள்ள ஒரு புகழினுடைய உச்சிக்கு போகக்கூடியவங்களாக ஜாதகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருச்சுனாக்கா, இப்போ ஒரு 2ஆம் இடங்கிறது புதன், அவங்களுக்கு புதனே ஒரு கல்விக்காரன் தான் அவன். அப்போ புதன் நல்லா இருந்துச்சுன்னா கல்வியில் சொல்ல வேண்டியது இல்லை, உச்சத்துக்கு போவாங்க. 3ஆம் வீடு மனோகாரகன், அவன் லக்கணத்திலே உச்சம், மனம் அவர் சொல்படி இருக்கும். 4ஆம் வீடு சூரியன், அவரு நல்லா இருந்துட்டாருன்னா சொல்ல வேண்டியதில்லை, வீடு நில வாகன யோகங்கள், அரசாங்கத்தின் மூலமாக நன்மைகள் அப்படின்னு. இப்போ அரசாங்கம்லாம் உங்களுக்கு வாலண்டியாக கொண்டாந்து கொடுக்கும், வீட்டை வாகனத்தை கொடுக்கும். அது மாதிரி அரசியலில் வந்து ஒரு பெரிய அட்வைசர் இவங்க. ஒரு பெரிய ஆள் இருக்காருன்னா இவங்களுடைய அட்வைஸை கேட்டாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி அட்வைஸ் ஆகிடுவாங்க. பெரிய பெரிய ஆட்களினுடைய சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸு இவங்க அப்படி இருப்பாங்க. பிறருடைய வெற்றிகளுக்கு தகுந்த ஆலோசனை கூடியவங்க அப்படி இருப்பாங்க. அப்போ ஜாதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப கிரகங்கள் எதுவும் நல்ல பொசிஷனில் அமைஞ்சிருச்சுன்னா டாப்பு தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. கொடி கட்டி பறக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஜாதகத்தினுடைய கிரகங்கள் சில கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள், இப்போ லக்னாதிபதி சுக்கிரன் சரியாக அமையலை அப்படி இல்லை, புதன் சரியாக அமையலை அப்படின்லாம் எது சரியாக அமையலைனாலும் சராசரி வாழ்க்கைக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. எப்படியாவது அவங்க கேட்டகரியில் இருக்கிற அளவுக்காவது அவங்க ஒரு அட்வைசர் தான் வாழ்ந்துருவாங்க. ஏன்னா பெருசாக ஆசையும் இருக்காது. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவங்க அது வேணும் இது வேணும் இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க, வந்ததை வரவிட வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் சிரமம் கூட அவங்களுக்கு அது ஒரு
ஆனால் ஒரு நினச்சிட்டாங்கன்னா அதை வேணுன்றாங்களே.
அது இருக்கும்.
நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்கிறீங்க. அதான் கிரகநிலை சொல்கிறேன். கிரகநிலை நல்லா அமைஞ்சிருச்சுன்னா டாப் பொசிஷன். கிரகநிலை சுமாராக இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரியாக இருக்கும். கல்வியில் ஒன்றும் தடையே கிடையாது, சிறப்பு தான் கல்வி. எப்படி உள்ளே வந்தீங்கன்னே தெரியல எனக்கு.
திருப்பி அங்கே போயிடலாம் சார், ரொம்ப கேப் ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம். எங்கே விட்டோம்னா